அல்லாஹ், இது அந்த கிணறு. அதிலிருந்தே நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகில் கடைசியாக குசுல் செய்யப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசையிட்டார்கள்: எனக்கு இறப்பு நிகழ்ந்தால் இந்த கிணற்றின் நீரால் எனக்கு குசுல் செய்யுங்கள். இந்த கிணற்றின் நீரிலிருந்து 7 வாளி நீர் பயன்படுத்தப்பட்டது. இது சாதாரண கிணறு அல்ல, இது சொர்க்க கிணறுகளில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிணறு சொர்க்க கிணறுகளில் ஒன்றாகும், இதன் நீர் சொர்க்க நீர் என்று கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் முபாரக் கைகளால் இந்த கிணற்றிலிருந்து சுமார் 330 மீட்டர் தூரத்தில் உள்ள ஹஸ்ரத் சல்மான் ஃபார்சி ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோட்டத்தில் 300 பேரீச்ச மரங்களை நட்டார்கள். இதனால் இக்கிணற்றிற்கு பீர் ஃப்ரஸ், பேரகர்ஸ், பிரேகராஸ் என்ற பெயர் சூட்டப்பட்டது. உலகம் முழுவதிலிருந்தும் மக்கள் இங்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தரூத் மற்றும் சலாம் செலுத்தி இந்த பாக்கிய கிணற்றை தரிசனம் செய்து அதன் நீரை பருகுகின்றனர்.